அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ரீசெண்டாக வேளாங்கண்ணி போயிருக்கையில் கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதியை வந்து போயிட்டு வந்தோம். அது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இங்கே வந்து நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க. இப்போது இவரோட ஒரு சின்ன சிறுகதையை வந்து நான் இப்போ சொல்கிறேன், இவரோட வாழ்க்கை வரலாறு. இப்போது சிவனும் பார்வதியும் ஒரு நாள் கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு வேத மந்திரங்கள் உபதேசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். வேத மந்திரங்களில் சொல்லி பார்த்துட்ருக்கையில் அந்த கடற்கரையில் இருந்த ஒரு மீன் வந்து இவங்க 2 பேர் பேசுகிறத கேட்டு அந்த மந்திரத்தை அதுவும் சொல்ல ஆரம்பிச்சுதாம். அந்த மீன் தான் மச்சமுனியாக உருவானதாம். அந்த மச்சமுனி முனிவர் தான் கோரக்க சித்தரை உருவாக்குனாரு அப்படின்ற ஒரு கதை உண்டு. அது அவர் எப்படி கோரக்கர் சித்தரை உருவாக்குனார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஊர் வழியாக போயிட்டுருக்கையில் ஒரு பசி ஆறுறதுக்காக ஒரு இடத்துல உட்காந்தாரு. அங்கே இருக்க ஒரு அம்மாட்ட, அம்மா எனக்கு யாசகம் பெற்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா உணவு பரிமாறும் போது அந்த அம்மாவோடைய முகம் வந்து ரொம்ப வாடி போய் இருந்ததாம். ஏம்மா உங்களுக்கு இவ்வளோ முகம் வாட்டமாக இருக்குது அப்படின்னா, குழந்தை பேர் இல்லாததால் அந்த அம்மாவோட முகம் வந்து வாட்டமாக இருந்தது சொல்லப்படுது. உடனே மச்சமுனிவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் பையிலிருந்து விபூதியை எடுத்து அந்த அம்மா கையில் கொடுத்து, இந்த விபூதியை கரைச்சி நீங்கள் குடிங்க, உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இவரை பார்த்து அந்த அம்மாவோட அறியாமையினால், அவங்க அறியாமையினால் அந்த விபூதியை வந்து சாப்பிடாம அவங்க அடுப்பெரிக்கிற சாம்பலில் போய் போட்டுடுறாங்க. சரி, மச்சமுனி வந்து அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க போயிடுறாங்க. அவங்க வந்து 10 வருஷம் கழித்து திருப்பி அந்த ஊர் வழியாக வரும்போது அவங்க அந்த அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, எங்கம்மா உன்னுடைய குழந்தை, கூப்பிடு, நான் அதை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் கொடுத்த அந்த விபூதியை நான் சாப்பிடலை, என்னோட அறியாமையினால் நான் அதை சாப்பிடலை, அதனால நான் வந்து அதை வந்து அடுப்பெரிக்கிற சாம்பலில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முனிவர் வந்து அவங்களோட அறியாமையை கண்டு வியந்து போகிறாரு, இப்படியும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த சாம்பல் கொட்டுற இடத்த நீங்கள் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி காட்டும்போது தான் அந்த சாம்பலில் போய் பார்த்துட்டு மச்சமுனி வந்து கூப்பிடுறாரு, கோரக்கா எழுந்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அந்த இதுலேருந்து ஒரு 10 வயது மதிக்கத்தக்க அழகிய தெய்வ முகம் பொருந்திய ஒரு குழந்தை வந்து எழுந்து வருது, ஒரு ஆண் குழந்தை. இனிமேல் அந்த குழந்தைக்கிட்ட மச்சமுனிவர் சொல்கிறார், இனிமேல் இவங்க தான் உங்களோட தாய் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க காலில் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி, நீங்கள் என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து அந்த அம்மா அவ்வளோ அழகாக வளர்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் அவர் வந்து இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடம்தான் இந்த அவரோட ஜீவசமாதி இருக்கிற இடம் வடக்கு பொய்கை நல்லூர் அப்படின்ற இடத்துல இருக்குது. இதில் போய் பாருங்கள். இந்த கோவில் வந்து அழகாக இருக்குங்க. சுற்றிலும் 18 சித்தர்களோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அவங்க.